என்ன கஜினி அங்கிள், என்ன திடீர்னு இந்த பக்கம்?
மீன் வேணும். இந்த லூசு பையன் கிறுக்கே மாதிரி என்னத்தையாவது பண்ணுவானே. இவன் எதுக்கு இங்க வந்தான்? எனக்கு இப்ப மீன் தரலன்னா காத்த கடிச்சு போடுவேன்.
ஆ, என்ன காதை கடிப்பியா? ஐயோ, எனக்கு காதே இல்லையே.
காது இல்லைன்னா என்ன, மூக்க கடிப்பேன்.
எட்டி இழிச்ச வச்சு.
என்னடா பெரிய பொண்ணு?
இல்ல என்னலாம் அந்த மென்டல் பைய திடீர்னு வந்து நின்றுக்கிட்டு காத்த கடிப்பேன் மூக்க கடிப்பேங்க. மீன் தானே கேட்கான், நாலு எடுத்து கொடு, அதான் நிறைய மீன் இருக்க நம்ம கிட்ட.
ஆ சரி பெரிய பொண்ணு.
ஐ மீன்.
இந்தாங்க கஜினி சார், உங்களுக்கு மீன்.
எனக்கு நிறைய மீன் பொரிச்சு வைங்க, நான் இந்த சாப்பிட்டுட்டு வருவேன் மறுபடியும்.
என்னடா பெரிய பொண்ணு இவன் சாப்பிட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் கேட்பேங்க. மாமியார் வீட்டுக்கு மறுவிட வந்திருக்கான்.
இல்ல இழிச்ச வச்சு நல்ல வேலை காத்த கடிக்காம போனானேன்னு சந்தோஷப்பட்டு வேலையை பாரு.
இல்ல இந்த சதிஷ் எங்க போனா? போனவனா இன்னும் காணோம்.
இல்லை அவன்லாம் வரமுண்டா, அந்தால வீட்டுக்கே ஓடி போயிருப்பான். நீங்கள் யாராவது காசு வச்சிருக்கீங்களா கையில?
என்கிட்ட 10 ரூபா இருக்கு.
என்கிட்ட 20 ரூபா இருக்கு.
இது போதுமல. ஒரு பிளேட்டு மீன் 30 ரூபா. உன்கிட்ட 10, அவன்கிட்ட 20, 30 ரூபா இருக்கு. ஒரு பிளேட் வாங்கி நம்ம ஷேர் பண்ணிக்கிடுவோம். வாங்கல, அவன் போனா போறான்.
இல்லை அதுவும் சரிதான், அப்படி செய்வோமா?
Okay done. கடவுளே என்னைய மன்னிச்சுக்க. பெரிய பொண்ணத்தை மானத்தை காப்பாத்துறதுக்காக தான் உன் உண்டியல்ல இருந்து நான் இப்ப காசு எடுக்கிறேன். என்கிட்ட இப்ப காசு இல்ல. என்கிட்ட காசு இருக்கும்போது உன் உண்டியல்ல அதுக்கு பதிலா நான் போட்டுறேன், சரியா? என் மேல கோச்சிக்கிடாத. பெரிய பொண்ணத்தை நாங்க கேட்காமலே எங்களுக்கு நிறைய வாங்கி தருவாவ. இப்போ பயல்வெல்லாம் வெறுப்பேத்தியானுவ. அவிய வேற மீன் கடை போட்டு வச்சிருக்காவ. அவியிட்ட போய் எனக்கு கடன் கேட்க ஒரு மாதிரி இருக்கு. அதனால அவங்க முன்னாடி அவியலை விட்டு கொடுக்க கூடாதுன்றதுக்காக நான் இப்போ காசு எடுத்து கொண்டு போய் அவிய கிட்ட மீன் வாங்கி அந்த பயல்களுக்கு எப்படி ஆயினும் கொடுத்துடணும். ஆனா என்கிட்ட காசு இல்லை. அதனாலதான் உன் உண்டியல்ல நான் இப்ப திருடுறேன். உன் உண்டியல்ல இருந்து காசை திருடி போட்டேன்னு அப்புறம் ராத்திரி கோவத்துல வந்து கண்ணை குத்தி விடாத பாத்துக்க. உன்கிட்ட சொல்லிட்டு தான் எடுக்கேன். இப்ப எப்படி திருடுறது? ஒரு ஈக்குச்சில இப்ப அவளுக்கான நல்லா மென்னு அதுல சுத்தி உண்டியலுக்குள்ள அந்த ஈக்குச்சை விட்டேன்னா எப்படியும் உள்ள கிடக்குற ஒரு நோட்டு ரூபாத்தாலே ஒட்டிக்கிட்டு வந்துடும். அந்த இதை தூக்கிட்டு போயிட வேண்டியதுதான். கோயில்ல இங்க ஒரு தொடப்பம் கிடக்குமே இங்க. இந்த பிள்ளைல பெருக்கிட்டு எந்த மூலையில தூக்கி படிச்சுவேன்னு தெரியலையே.
எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஒன்றும் இல்லம்மா, சும்மா மீனை அடுக்கி விளையாடிக்கிட்டு இருக்கேன். வேலையத்த வேலையெல்லாம் செய்யணும்னா நல்லா செஞ்சுக்கிட்டு இருப்பா. செய்ய சொன்ன வேலையை செய்யாண்டா. மீனை கழுவ தண்ணி எடுத்துட்டு வா, பக்கெட்ல தண்ணி இல்லைன்னு சொன்னேன்ல. போறேன் போறேன்னு மீனை உட்கார்ந்து உழப்பிக்கிட்டு இருக்கா. மீன் ஒண்ணுக்காகாம ஆகி வரலா. மீன்ல ரொம்ப கை வைக்காத, கொண்டாத, ரொம்ப பண்ணுவா. போ போய் பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு வா. ஏம்மா என்னம்மா இன்னும் நீ இந்த மீனை கழுவி முடிக்கலையாக்கும்? ஒரே வாடையா அடிக்குவே. எதுக்கு நீ இவ்வளோ மீன் வாங்கினா முத? எல்லாம் என்ன, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஒரு படியா மினுக்க தான் செய்ய. என்ன மினுக்குனா வைப்போம்? எதுக்கு இவ்வளோ மீன் வாங்கினேன்னு கேட்டேன்னா அதுக்கு ரொம்ப கோவப்படியா.
என்ன வாடை அடிக்குது தெரியுமா வீடு உள்ள வரைக்கும். கொஞ்சோളം மீன் வாங்கினா போதாதா? ஒரு ஊருக்கே சமைக்கிற மாதிரி இவ்வளோ மீன் வாங்கி வச்சிருக்கா. ஏன் அவ்வளோத்தையும் நானா திங்க போறேன்? உங்களுக்கு தானே செஞ்சு தரதுக்கு கடந்து பண்ணிட்டு அடக்க எவ்வளவும். கொஞ்சோളം கழுவி பெரியமைக்கு கொஞ்சம் கொடுத்து விடலான்னு பார்த்தேன். அதான் கடந்து மாங்க மாங்கன்னு அவ்வளோத்தையும் கழுவிக்கிட்டு இருக்கேன். ஃப்ரீசர்ல வச்சுட்டு உங்க அப்பா வந்த அப்புறமா அவர்கிட்ட கொடுத்து விட சொல்லலான்னு. இனிமே இது அங்கெல்லாம் வேற அனுப்ப போறியாக்கும். சரி, சீக்கிரமா மீனெல்லாம் கழுவிட்டு ஃபஸ்ட்டு இதில் எதையாவது தெளிச்சு இந்த வாடையை ஃபஸ்ட்டு போக வைவே. ஒருபடியா மினுக்க தான் செய்யா, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் உன்னைய. ஆமாம்மா, இவ காலேஜுக்கு போனதுல இருந்து கொஞ்சம் ஓவரா தான் சீன் போடியா. எல்லா சோனி வாயை முடிக்கிட்டு அமைதியா இருந்துரு. என் விஷயத்துல தலையிடாத சொல்லிட்டேன். சும்மா என்னைய பத்தி எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்க. எல்லாம் உன்ட்ட என்ன வேலை சொன்னேன்? பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு வர சொன்னான். போ எந்திரிச்சு போய் முத அந்த வேலையை பாரு. நான் தான் அப்பவே ஒரு பக்கெட் தண்ணி அப்பவே எடுத்துட்டு வந்தேன்ல. இப்போ இவ சும்மா தானே நிக்கா, இவளை போக சொல்லலாம். எல்லாம் மனுஷன் நொந்து போய் இருக்கேன், என்னைய வெறுப்பேத்தாதீங்க. குறுக்கெல்லாம் நோவுது. எவ்வளவு நேரம் கடந்து இந்த மீனை கழுவிட்டு அடாக்கேன் தெரியுமா? உன்னை யார் இவ்வளவு வாங்க சொன்னது? நாங்களா வாங்க சொன்னோம்? வாங்கிட்டு குத்துதே குழையுதே என்ன? வாயை கிழிச்சு வச்சு தைக்க போறேன் பாரு. என்ன சீக்கிரம் தண்ணி மோந்துட்டு வான்னு சொன்னேன். அந்த மீனை கையில இருக்கதை கொடு. இந்தா. நம்மளை பார்த்தா மட்டும் இந்த வீட்டுல வேலைக்காரி மாதிரி தெரியுமோ என்னமோ தெரியல. நம்மளை தான் வேலை வாங்குறது. இந்த மகாராணிட்டெல்லாம் ஒரு வேலையும் சொல்ல மாட்டாவ. போ போ சோனி, சீக்கிரம் தண்ணி மோந்துட்டு வா. வேலையை பாரு வேலையை பாரு. எனக்கு தெரியும், நீ மூடு. இங்க என்ன திறந்து போட்டா நிக்காவ போட்டி. ஏலா இந்த மாதிரியெல்லாம் பேசப்படாதுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். இந்த பழக்கம் தானே எங்க போனாலும் வரும். எம்மா இவ ஆரம்பிச்சிட்டா. வேற அட்வைஸை போட்டு சாவடிச்சிருவா கழுத்தறுத்து. நம்ம உள்ளே வேறுவோம். வர வர இந்த பிள்ளைகளுக்கு கழுசடையா போகுது. ஒரு சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது. வர வர மாமியா கழுத போல ஆனாலான மாதிரி தான் கதையா இருக்கு.
அட அட அட, நம்ம ஐடியா அருமையா ஒர்க் அவுட் ஆயிருக்கே. நம்ம எதிர்பார்த்ததை விட அமௌண்ட் அதிகமா வந்திருக்கே. பரவாயில்லையே, நம்ம ஊர் நல்லா பணக்கார ஊர் தான் போல. எல்லாம் நோட்டா அள்ளி போட்டிருக்காங்க. ஒரு பிளேட் மீன் 30 ரூபான்னா 100 ரூபாய்க்கு 3 தட்டு தான் கிடைக்கும். அப்புறம் நம்ம வாயவா பார்த்துட்டு இருக்க முடியும்? 200 ரூபாயை எடுத்துக்கிடுவோம். மீதி காசை உண்டியல்ல போட்டுடலாம். இந்த 200 ரூபா தாளு நமக்கு. இது பழைய 100 ரூபா தாளாச்சே, இது செல்லுமா செல்லாதா இப்போ தெரியலையே நமக்கு. பாத்தியா கடவுளே, உன்னையே ஏமாத்துறதுக்காண்டி செல்லாத நோட்டெல்லாம் உள்ள போட்டிருக்கானுவே. சரி, இது செல்லுமோ செல்லாத எனக்கு தெரியாது. நான் அந்த உண்டியலுக்குள்ளே திருப்பி போட்டுறேன், நீயே பாத்துக்க.
ஐயய்யே, இது சரசு மோவன் தானே? என்ன வேலை பார்த்துட்டு அடக்கா? ஏ எலே எலே எலே,
ஐயோ, இந்த கிழவி பாத்துருச்சே, ஊரே கூப்பிட்டுருக்கோம் இப்போ. இதுல நின்னா மாட்டிப்போம், ஓடிடுவோம்.
எலே எலே பயில்வலா, எவனாவது அவனை பிடிங்க. உண்டியல் காசை திருடிட்டு ஓடுறான் பாரு. ஓடையா செய்ய இரு, உங்க அம்மா காரிட்ட சொல்லி கொடுக்க. இல்ல என்ன 3 பேர் வந்திருக்கிய, ஒரு பிளேட்டு மீன் போதாங்கியே?
எங்க கிட்ட அவ்வளவுதான்க்கா காசு இருக்கு. ஒரு பிளேட் போதும், நாங்க 3 பேரும் ஷேர் பண்ணிப்போம். என்னெல்லாம் இழிச்ச வாச்சி?
அந்த பயல் 30 ரூபா தான் வச்சிருக்கானுவனா. 3 பேர் வந்திருக்கானுவே, ஒரு பிளேட்டு போதாங்க மீன். அதான் எப்படி போதான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதான் போதும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிடுவோம் காணுவேன்.
சரி சரி, சின்ன பையன் தானே. சரி, நீ 4 மீன் எக்ஸ்ட்ரா வச்சு கொடு, சாப்பிடட்டும். நம்மகிட்ட தான் நிறைய மீன் இருக்கலாம்.
ஆ சரி பெரிய பொண்ணு.
இல்ல ஜெகனு, சதீஷ் சொன்னது உண்மைதான் போல இருக்குல்ல.
ஆமால, நம்ம தான் கவனம் கிண்டல் பண்ணிட்டோம்.
அவன் ஒரேடியா வீட்டுக்கே ஓடிட்டான் போல இருக்கு. இவனுங்க என்ன மீன் வாங்கி கேட்பானுவேன்னு.
ஆமால, பாவம் சதீஷ். அவனை ஃபோன் பண்ணி வர சொல்லலாம்.
இரு ஃபோன் பண்ணி பார்க்கேன். இந்தாங்க தம்பிங்களா மீன், சாப்பிட்டுட்டு அப்புறம் வாங்கிக்கிடுங்க.
ஆ சரிக்கா.
இல்லை இல்லை குமார், அந்த பையில பிடி.
ஐயோ பிடிச்சிருவாவளோ.
என்ன ஓட்டம் ஓடியா? அவனை பிடி பிடி பிடி.
ஏன் பாட்டி என்ன பண்ணா?
கோயில் ஒண்டியில இருந்து காசை திருடிட்டு ஓடியாரான். பிடிச்சி தாய்காரிட்ட ஒப்படைக்கண்டாமா? அதான்.
இல்ல நான் திருடலாம் இல்ல, சாமிகிட்ட கேட்டு தான் எடுத்தேன்.
இலே, திருடிட்டே பொய்யா சொல்லியா?
நான் அப்புறம் என்கிட்ட காசு இருக்கும்போது போட்டுருவேன்.
இப்படி சொல்லி சொல்லி எத்தனை நாளா திருடுனானா தெரியல அந்த திருட்டு பைய. இவனை பிடிச்சு கொண்டா அவங்க அம்மா காரிட்ட கொண்டு போய் ஒப்படைப்போம். அவ தோலை உரிக்கட்டும்.
வேண்டாம் பட்டி, எங்க அம்மாட்டெல்லாம் சொல்லிடாதீங்க. எங்க அம்மைக்கு தெரிஞ்சா என்னைய கொன்றுவா.
வேற ஒன்னையும் எப்படி இப்படி விட முடியும்? இதே பழக்கம் தானே பரவ வரும்.
எம்மா
சொல்லுல.
இவ்வளவு மீனையும் எப்ப நீ கழுவி முடிப்பா?
இங்க பாரு பூமாரி, சும்மா பக்கத்துல இருந்து கரைஞ்சிட்டு இருக்க கூடாது. அம்மா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கல, போ போய் புக் எடுத்து படி.
இன்னைக்கு படிக்கலாம் நிறைய இல்ல, நான் அப்புறமா படிச்சுக்கிடுறேன். நீ மீன் கழுவுறத நான் பாக்கேன். உப்பு போட்டு உரசலாம் செய்யணும்ல, உப்புலாம் எடுத்து தரணும், தண்ணி எடுத்து தரணும், உனக்கு ஹெல்ப் பண்ணாண்டாமா? அதான் இங்க இருக்கேன்.
நீ ஒரு வேலையும் செய்யாண்டா எனக்கு. போ போய் புக் எடுத்து படி, நான் பாத்துக்கிறேன். ஏதாவது வேலை இருந்தா கூப்பிடியே போ.
எம்மோனா இருக்கேன்.
அப்பனா துணத்தனன்னு பக்கத்துல இருந்து கரையாம இரு. மனுஷன் இருக்க நிலைமை தெரியாம இவ ஒருத்தி கரைஞ்சிக்கிட்டே இருப்பா பக்கத்துல இருந்து மியா மியான்னு.
எம்மா கோவமா என் மேல? எம்மா
ஏலா இப்பதானே கரைஞ்சிக்கிட்டே இருக்காதானே சொன்னேன். போ பைப்ல போய் தண்ணி பிடிச்சிட்டு வா. வீட்டுலலாம் தண்ணி இல்ல, அங்க தெரு பைப்ல போய் அங்க தண்ணி டேங்க் இருக்குல்ல, அங்க போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்த குடத்தை எடுத்துட்டு போயிட்டு. சும்மா காதுக்குள்ள உட்காந்துக்கிட்டு கரைஞ்சிக்கிட்டே இருக்கா. அந்த குடத்தை எடுத்துட்டு போ. மீன் கழுவையும் தண்ணி தேவைப்படுது, தொட்டிலையும் அவ்வளோ ஒன்றும் தண்ணி இல்லை.
ம் சரிம்மா போறேன். தண்ணி எடுக்க போறேன், தண்ணி எடுக்க போறேன், யாரு கூட வாரா?
அப்படிதான் பிடி அவனை.
என்ன என்ன விட்டுருங்கனே, எங்க அம்மாட்டெல்லாம் கூட்டிட்டு போவாதீங்க ப்ளீஸ்னே.
அவனை இழுத்துட்டு வா, அவிய அம்மா கிட்ட கொண்டு விடுவோம்.
பாட்டி பாட்டி வேண்டாம் பாட்டி. ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒரு பூ புத்திச்சான், ரெண்டு குடம் தண்ணி எடுத்து ரெண்டு பூ புத்திச்சான், மூணு குடம் தண்ணி எடுத்து மூணு பூ புத்திச்சான். பாட்டி பாட்டி ப்ளீஸ் பாட்டி, எங்க அம்மாட்ட மட்டும் கூட்டிட்டு போவாதீங்க பாட்டி.
அதெல்லாம் முடியாது.
எலே சதீஷ், பூமாரி, எதுக்கு சதீஷ பிடிச்சு வச்சிருக்கீங்க? விடுங்க.
எம்மா அங்க பாரு, அவன் என்ன காரியம் பண்ணியிருக்கான் தெரியுமா?
அவன் என்ன பண்ணுனா?
கோயில் உண்டியல்ல இருந்தே காசை திருடுனான்.
சும்மா பொய் சொல்லாதீங்க ஆச்சி, அவன் அப்படி பண்ண மாட்டான். ஐயோ இன்னைக்கு செத்தோம்.
எம்மா உன் அண்ணன் திருடுனதை நானே என் கண்ணால பார்த்தேங்க. நீ என்னன்னா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? உங்க அம்மா எங்க?
எங்க அம்மா வீட்ல இருக்காவ.
உங்க அம்மா கிட்ட தான் உங்க அண்ணனை கூட்டிக்கிட்டு போறோம். உங்க அம்மா அவனை கண்டிச்சுக்கிட்டோம், அதுக்கப்புறம் பொறுப்பா இருப்போம்ல.
முத அவன் கையை விட சொல்லுங்க. அவன் எங்க அம்மா கிட்ட கூட்டிட்டு தானே போறீங்க, வேற எதுக்கு இப்படி பிடிச்சு வச்சிருக்கீங்க? என்னமோ கைதி மாதிரி. பூமாரியா இது இந்த சவுண்ட் ஓடியா? அண்ணன் மேல அவ்வளவு பாசமா?
ஆனா பூமாரி, அண்ணன் கோயில்ல இருந்து உண்டியல்ல காசு எடுத்தது உண்மைதான் பூமாரி. இப்படி நமக்காண்டி சப்போர்ட் பண்ணியால.
உங்க அம்மா என்ன சொல்லியான்னு நானும் பார்க்கேன். உங்க அம்மா கண்டிக்கலன்னா ஊர் தலைவர்கிட்ட சொல்லி தான் கண்டிக்க சொல்லணும். அரைக்கா அப்படி சைஸுக்கு இருந்துகிட்டு என்ன வாய் பேசியா நம்மகிட்ட? இல்லை குமார், அவனை கூட்டிட்டு வா.
ஒருவேளை அந்த ஆச்சி சொல்ற மாதிரி உண்மையிலே சதீஷ் திருடி இருப்பானோ? ஐயோ, என்ன ஆக போதோ தெரியலையே. தண்ணியெல்லாம் அப்புறம் எடுத்துக்கிடலாம். முத போய் பாப்போம் வீட்டுக்கு போய் என்னன்னு.
இல்லை, சதீஷுக்கு ஃபோன் பண்ணலையா?
அவன் ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்காம்ல. நம்ம நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு போவோம்.
அவன் கை காசு போட்டு நமக்கு மீன் வாங்கி தர வேண்டியிருக்கோன்னு ஓடி இருப்பான்.
மீன் வேணும்.
எல்லாம் பெரிய பொண்ணு, இவன் ஒரு 10 தடவை காண வந்து தின்னுட்டு போயிட்டான். இன்னும் மீன் வேணும் மீன் வேணுங்க. மீன் என்ன இங்கே குட்டியா போட்டுக்கிட்டு இருக்கு?
எட்டி குடுக்கலன்னா காற்றை கடிச்சு துப்பிடுவேங்கானே, என்ன பண்ண?
இவன் மென்டலா இல்லை மென்டல் மாதிரி நடிக்கானான்னு தான் தெரியல. நான் தான் பேசாட்டிக்கு அவன் காத்த கடிச்சு துப்ப போறேன் பாரு. இன்னும் போற பக்கம் பார்த்தா.
மீன் தரலன்னா காத்த கடிச்சு துப்பிடுவேன்.
இப்போ யாரு யார் காத்த கடிச்சு துப்பியான்னு பார்ப்போம்.
ஆ, என் காது! ஐயோ, யாராவது என்னைய காப்பாத்துங்க.